விநாயகன் 27 மாண்புமிகு உறுப்பினர் ஆ. மகராஜன், மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் மின்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் மகராஜன் அவர்கள் குறிப்பிட்டுள்ள மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் மகராஜன் அவர்கள் குறிப்பிட்டுள்ள ஆண்டிப்பட்டி தொகுதி மயிலாடும்பாறை ஒன்றியத்தில் வருசநாடு பகுதியில் ஒரு புதிய துணை மின் நிலையம் அமைக்கும் கருத்துரு அரசின் பரிசீலனையில் உள்ளது என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் மகராஜன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடமலை மயிலை மலைப்பகுதியை சேர்ந்தது. 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த துணை மின் நிலையம் என்று நான் கேட்டிருந்தேன். அதற்கு இன்னைக்கு அமைச்சர் அவர்களும் தமிழக முதலமைச்சர் அவர்களும் பொறுப்பு அமைச்சர் அவர்களும் அந்த வேலையை இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறார்கள். அதற்கு மிகுந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நன்றி சொல்லிட்டாங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர், நன்றிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.